நீராவி நம்ம முகத்தில் பிடிக்கிறது நம்ம அழகு அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். நம்ம நீராவி முகத்தில் பிடிக்கும்போது முகத்தில் பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி நம்ம முகத்தில் உள்ள ஹேர் ஃபாலிகல்ஸ்குள்ள ஓப்பன் ஆகி அதுக்குள்ள ஆக்சிஜன் ஃப்ளோ நல்ல அளவுக்கு ஆகுறதுக்கும் ஃபேஸு வந்து நல்லா க்ளோயிங்காக மாறுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். முகம் வந்து நல்ல அளவுக்கு வேர்வை வர மாதிரி தான் நம்ம நீராவி பிடிக்கணும். ஹேர் ஃபாலிகல்ஸ்குள்ளே இருக்கிற அழுக்கு, டஸ்ட் பார்ட்டிகிள்ஸு எல்லாமே வெளியில் வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி நீராவி பிடிக்கிறது ஹெல்ப் ஆகும். இப்போ நம்ம வெளியில இருந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் ஆயிடுச்சு, இல்லை கிளென்சிங் மில்க் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிற எது செய்யறதுல விட நம்ம நீராவி நம்ம முகத்தில் பிடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். நம்ம ஃபேஸில் தாராளமாக டெட் செல்ஸ் இருக்குது, இதெல்லாம் ரிமூவ் ஆகுறதுக்கும் நீராவி ஃபேஸில் பிடிக்கிறது ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி நம்ம ஃபேஸில் உள்ள white colour markings, black colour markings இதெல்லாம் நமக்கு சரி பண்ணுறதுக்கும் நீராவி நம்ம ஃபேஸில் பிடிக்கிறது ஹெல்ப் ஆகும். முகத்தில் உள்ள சுழியல்கள் மாறுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகிற ஒன்று தான். அந்த மாதிரி நம்ம முகத்தில் இருக்கிற முகப்பரு அவாய்ட் செய்யறதுக்கும் நீராவி ஃபேஸில் பிடிக்கிறது நல்லது. இது எப்படின்னு கேட்டால், நம்ம நீராவி ஃபேஸில் பிடிச்ச பிறகு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஐஸ் வச்சு நம்ம வேணும்னா ஃபேஸ்லெல்லாம் ஒன்று தடவுறது நம்ம ஃபேஸில் உள்ள முகப்பரு அவாய்ட் ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். டைரக்டாக ரொம்ப ஹாட்டில் நீராவி வந்து ஃபேஸில் விழக்கூடாது. அது வந்து ஆப்போசிட் எஃபெக்ட் தான் கொடுக்கும். ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகிறதுக்கு ரீசன் ஆகும். ரொம்ப கிட்ட எல்லாம் வைத்து நம்ம வந்து நீராவி ஃபேஸில் அடிக்கக்கூடாது. நீராவி பிடிக்கும்போது அந்த தண்ணியில் வந்து நம்ம எந்த கெமிக்கல்ஸும் ஆட் செய்கிறது அவசியம் கிடையாது. பாம் ஆயிடுச்சு அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எதுவும் தேவையில்லை. நீ ஏதோ ஒரு இலை போடணும் அப்படின்னாக்க வேப்பிலை வேணான்னா போடலாம், இல்லை எலுமிச்சையோட இலை போடலாம், துளசி அந்த மாதிரி ஏதோ ஒரு இலை வேணும்னா போட்டுக்கலாம். நம்ம நீராவி பிடிக்கும்போது 5 to 10 minutes மட்டும்தான் பிடிக்கணும். ஒரு வாரத்தில் அந்த மாதிரி ஒரு வாட்டி இல்லாட்டி ரெண்டு வாட்டி. ரொம்ப அதிகம் எல்லாம் நம்ம பிடிக்கும்போது ஸ்கின் ட்ரை ஆகிறதுக்கு ரீசன் ஆகும். கண்களிலும் அந்த மாதிரி நீராவி விழக்கூடாது. கண்ணை நம்ம வந்துட்டு நீராவி பிடிக்கும்போது ஒரு டவல் வச்சு க்ளோஸ் செய்யறது ரொம்ப நல்லது. நீராவி பிடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி நல்லா சுடுநீர் எடுத்து அதை தான் நம்ம ஒரு டவல் போட்டு கவர் பண்ணிட்டு நம்ம ஃபேஸ் அங்கே வச்சு நீராவி பிடிக்கிறது. அதுக்கு பதிலாக நம்ம பிளாஸ்டிக் ஸ்டீமரு அந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது நல்லது கிடையாது. என்னன்னு கேட்டால், நம்ம அந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்டீமர் எல்லாம் எடுக்கும்போது அதில் இருந்து ஒரு பிளாஸ்டிக் எரியற வாசனை தான் வரும். நீராவி ஃபேஸில் பிடிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேஸோட நிறம் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஃபேஸ் ஸ்கின் இஷ்யூஸ் அவாய்ட் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.